Hi hello friends, welcome to Siva all in one channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ADDMART அப்படின்ற கம்பெனியோட ஜாப் Details பற்றி தான் நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணி இன்கம் வந்து ஆன் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளைனர் உங்களுக்கு லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அஸ்யூஷுவல் மற்ற ஜாப்ல எப்படி உங்களோட நேம் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களோ சேம் அதே மாதிரி உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் லாகின் லிங்கை கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி பேஜ் தான் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்டர் யூசர் ஐடியில் நீங்கள் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா கேட்குது இல்லையா? ஸோ அதை பார்த்து அப்படியே சேம் என்ன கேட்டிருக்கு 5609 கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை கொடுத்துட்டு கீழே பாருங்க சைனிங் இன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த சைனிங் இன் கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதை லைட்டாக அப்படி ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. ஃபுல்லாக எல்லாமே ஸ்க்ரோல் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, இந்த இடத்துல உங்களோட ரெஃபரல் லிங்க் இருக்கு இல்லையா? அந்த லிங்க் இந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ இந்த ரெஃபரல் லிங்கை நீங்கள் அப்படியே வந்து இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப்பில் யாருக்கு வேணாலும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை எப்படி இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணி உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு உங்கள் டவுன்லைனுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வேலட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இதை கிளிக் பண்ணி பாருங்க. கம்பெனியோட QR கோடு இருக்கும். இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் வந்து கம்பெனிக்கு பே பண்ணிட்டு UTR number போட்டு கேலரியில் போய் அந்த UTR number நீங்கள் போட்டிருக்கீங்களா பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அதை வந்து நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். சப்மிட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து ஆக்டிவேஷன் இருக்கு இல்லையா? இதில் போய் நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் வந்து பண்ணிட்டு my top அப்பை நீங்கள் கிளிக் பண்ணி டாப் அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட் நீங்கள் இதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு ஃப்ரீ கான்செப்ட் தான். நான் யாருமே ஃப்ரீ கான்செப்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஆப்லாம் எவ்வளோ தூரம் ரன் ஆகும் அப்படின்றது தெரியாது. பட் இந்த ஆப் வந்து நல்லா ட்ரஸ்டபுளாக தான் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் என்னோட சஜஷன். ஓகேங்களா? நான் ஃப்ரீல தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃப்ரீல எல்லாருமே ரெஃபர் பண்றேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கீழே இன்கம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதுல கிளிக் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு இன்கம் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். வித்ராவல் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட வித்ராவல்லாம் பார்த்துக்கலாம். இதுல மெயினா பாத்தீங்கன்னா சனி ஞாயிறுல உங்களுக்கு அதாவது ஆட் வந்து வரவே வராது. திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வர மட்டும் தான் நீங்கள் ஆட் பார்க்க முடியும். ஆட் எப்படி பார்க்கணும் அப்படின்னா மேலே பாருங்க, வியூ ஆட்ஸ் இருக்கு பாருங்க. இதை நீங்கள் இந்த ஏரோ மார்க் இல்லையா இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இது கிளிக் பண்ணீங்க இன்னைக்கு சாட்டர்டே சண்டே வந்து நம்மளுக்கு வந்து வராது. ஓகேங்களா? சப்போஸ் இந்த இடத்துல ஆட் வர மாதிரி இருந்தால் எப்படி வரும் அப்படின்றத உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட் வர மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் ஆட் வரும். அதில் கீழே பாருங்க கிளிக் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இந்த கிளிக்கை நீங்கள் கொடுக்கணும். கீழே கீழே 5 ஆடு, மொத்தம் வந்து 5 ஆடு இருக்கும். ஒவ்வொரு ஆடுக்கும் 5 ருபீஸ் கொடுப்பாங்க. டோட்டல் வந்து உங்களுக்கு 25 ருபீஸ் கொடுக்காங்க. ஸோ இந்த கிளிக்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராசஸிங் காட்டும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த க்ளோஸ் கொடுத்துடணும். க்ளோஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 25 ருபீஸ் உங்கள் வேலெட்டில் ஆட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே நீங்கள் லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எவ்வளோ மெம்பர்ஸ் ரெஃபர் பண்ணியிருக்கீங்க, டோட்டலாக எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க, டேரெக்டில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். கீழே அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். டோட்டலாக எவ்வளோ நீங்கள் இன்கம் எடுத்திருக்கீங்க, உங்கள் வேலெட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். நான் டோட்டலாக மொத்தமே 6 தடவை தான் ஆட் பார்த்துருக்கேன். ஸோ பாருங்கள், 150 ரூபா ஒரு நாளைக்கு 25 ரூபா அப்படின்னா 6 நாளைக்கு 150 ரூபா வந்து எனக்கு ஆட் ஆயிருக்கு.
ஸோ கீழே வித்ராவல் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வித்ராவல் கொடுக்குறதுனா கொடுத்துக்கலாம். பட் இந்த ADMART கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து டெய்லி 25 ருபீஸ் வரும். 1000 ருபீஸ் வந்தோடனே நீங்கள் ஏதாவது பேக்கேஜ் 1000 ருபீஸ் பை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர்ற அமௌண்ட்டு தான் நீங்கள் மினிமம் வந்து 300 இருந்தாவே நீங்கள் வித்ராவல் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரீயாக தான் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஃப்ரீயாக டெய்லி ஆட் பார்க்க 25 ருபீஸ் வர போது 1000 ருபீஸ் வந்தோடனே பேக்கேஜ் பை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் தான் நம்ம வந்து வித்ராவல் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கீழே பாருங்கள், இன்கம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணால் டெய்லி உங்களுக்கு என்னென்ன டேட்டில் எவ்வளோ இன்கம் இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ இதை பாருங்கள், 24ஆம் தேதி 1வது மாதம் வந்து எனக்கு 25 ஆட் ஆயிருக்கு. ஸோ மொத்தமே நான் 6 தடவை தான் பார்த்துருக்கேன். நான் ஜாயின் பண்ணி ஒரு 15 டேஸ் மேலே ஆகுது. பட் நான் சரியாக இது வந்து நான் பார்க்கல. ஸோ பாருங்கள், நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து டோட்டலாக 150 ரூபா இன்கமும் எனக்கு வந்து ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? டீம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் டீம் பார்த்துக்கலாம். My profile click பண்ணி my profile பார்த்துக்கலாம். வேலெட்டை நீங்கள் கிளிக் பண்ணி கம்பெனிக்கு அமௌண்ட் பே பண்ணுற ஸ்க்ரீன்ஷாட் இருக்குல்லையா, அதை பார்த்துக்கலாம். இன்கம் நீங்கள் பார்த்துக்கலாம். வித்ராவல் கிளிக் பண்ணி வித்ராவல் பண்ணிக்கலாம். உங்களோட பேங்க் டீடைல்ஸ் எல்லாமே இதை கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். சேஞ்ச் பாஸ்வேர்டில் போய் நீங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணணும்னு பண்ணிக்கலாம். கம்பெனிக்கு ஏதாவது நீங்கள் மெசேஜ் பண்ணணும் அப்படின்னாலும் மெசேஜ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் லாக் அவுட் பண்ணி நீங்கள் வெளியே வந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி இந்த கம்பெனி பற்றி நான் டீடைல்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எப்படி ஆட் பார்க்கணும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். மேலே இருக்க இந்த ரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரவுண்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட நேமு, உங்கள் ஐடி நம்பர், இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். வித்ராவல் ஹிஸ்ட்ரியில் போய் நீங்கள் வித்ராவல் பார்க்குறதுனால பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you friends, thanks for வாட்சிங்.